என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால வாழ்வில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைத்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய நடுவு நிலைமை அதிகாரத்தில் குறள் எண் ஏழு பார்க்கப் போகிறோம். இது எண்ணிக்கைப்படி நூற்றி பதினேழாம் குறள். குறள் என்னவென்றால், கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. இதன் பொருள் என்னவென்றால், நடுவு நிலைமை நின்று அறநெறியில் நிலைத்து வாழ்கின்றவன் அடைந்த வறுமையை கேடு என கொள்ளாது உலகு. கதையை பார்ப்போம். மேலவளவு கிராமம் எழுநூறு எட்நூறு வீடுகளில் வாழ்பவர்கள் பரபரப்பாக உள்ளனர். கும்பகோணம் அருகில் காவிரிக்கரை நெல்வயல் கிராமம் அது. எம் வி கதிர் நடிகர் தன் இருபத்தோரு வயதில் சென்றவர் இப்போது அறுபத்தோரு வயதில் திரும்புகிறார். அவருடைய மூன்று ஏக்கர் நிலத்தில் உள்ள பரம்பரை வீட்டிற்கு வருகிறார். மேலவளவு என்ற கிராமத்தின் பெயரையே தன் இனிஷியலாக எம் வி என்று போட்டுள்ளது அக்கிராம மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்வு. பிரபல நடிகர் மண்ணின் மைந்தர் என்ற உரிமையுடன் எம் வி கதிரின் முற்கால செயல்பாடுகளும் இந்த வரவேற்பிற்கு காரணம். ஊர் நடுவில் பள்ளிக்கூடம் வர அதற்கு நிலம் கொடுப்பதில் ஊர் இரண்டு பட்டு தகராறு நடந்த போது அங்கிருந்த தனது குடும்ப ஒரு ஏக்கர் நிலம் கொடுத்து மற்ற இரு பார்ட்டிகளிடம் குறைவான சரியான அளவில் நிலம் கொடுக்கச் செய்து கட்டிடம் வரவும் பொருளுதவி செய்தார் கதிர். காவிரி நீர் கிராமம் கடைப்போ கோடிக்கு வரவும் வாய்க்கால் உண்டாக்கிய போது அரசு உண்டாக்கிய பிரச்சனையில் தன் சுயமுயற்சியால் மக்கள் அரசு நிர்வாகத்துடன் பேசி வாய்க்கால் தேவை அவசியம் என்கிற பாயிண்டை வைத்து கூறி பொது புறம்போக்கு தனியார் நிலம் பெற்று அதை அமைத்துக் கொடுத்தார். ஊரில் சிதலமடைந்து இருந்த இந்து கோயில்கள் புனரமைப்பில் இஸ்லாம் கிறிஸ்துவ மக்களும் பங்கு கொள்ள செய்தார். இது அவருடைய சாமர்த்தியம். அவர் நடித்த படங்களில் மத நல்லிணக்க காட்சிகள், கதைகள், பாடல்கள் உண்டு. நெடுக அவர் அனைத்து சாதி மக்களுக்கும் உதவிகள் பல செய்துள்ளார். இதுவும் இதற்கு இந்த காரணம். இந்த வரவேற்பிற்கு தன் நிலத்தை பராமரிக்கும் வேலையை கூட மூன்று வருடங்களுக்கு ஒருமுறை இந்த மூன்று மதத்தினருக்கும் மாறி மாறி பொறுப்புகள் கொடுத்து வந்துள்ளார். கொரோனா சமயத்தில் இரண்டு ஆம்புலன்ஸ் தந்து ஏழை பணக்காரர் வித்தியாசமின்றி சேவை செய்ய சொன்னார். இந்த அளவு செய்த எம் வி கதிர் சினி உலகில் கொடிகட்டி பறந்தபோது தயாரிப்பாளர், டைரக்டர் ஆகியோரை அனுசரித்து செல்வார். பல சொத்துக்கள் உருவாக்கினார். சக நடிகர்கள் முன்னேற்றத்தில் திறமையானவர்களுக்கு உதவி செய்ய சொந்த செலவில் படங்கள் தயாரித்து உதவி செய்தார். சில படங்கள் வெற்றியடைந்தன, பல தோல்வியில் முடிந்தன. ஆனால் படம் சம்பந்தப்பட்டவர்கள் நஷ்டமாகாமல் பார்த்து கொண்டார். பல வருட சினிமா வாழ்வில் பல புதுமுகங்கள் உண்டாக காரணமாக இருந்தார். அதே சமயம் சினிமா வாழ்வில் பல புதுமுகங்கள் வந்ததால் அவருக்கு நடிக்கும் சந்தர்ப்பங்கள் குறைந்து விட்டது. தற்போது அவருடைய நடுநிலைமை செயல்பாடுகளால் சொத்து குறைய தொடங்கியது. அவருடைய மனைவி மக்கள் கோபமடைந்து மீறி இருந்த அவரது சொத்தை அபகரித்து படித்த படிப்பை பயன்படுத்தி வெளிநாட்டு சென்று விட்டனர். ஆகையால் கதிர் அனாதை போன்ற சூழலில் உள்ளார். அமைதி தேடி தன் கிராமம் மேலவளவு வர ஆயத்தமானார். ஆனால் அப்போதைய சூழலில் குடும்பம் இல்லாமல் அன்றாட வாழ்வை நடத்துவது, அதுவும் கிராமத்தில் தன் சொந்த நில சொற்ப வருமானத்தில் என்று சிந்தனையுடன் வந்தார். கிராம எல்லையில் முதல் கட்டவுட்டே அமர்க்களம். பெரிய உயரமான பேனரில் மேல வளவு ஆங்கிலத்துக்கள் எம் எங்கள் வி எங்கள் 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 கதிர், சினி உலகின் ஒளிக்கதிர், மேல வளவு கிராம பயிர்க்கதிர், எங்கள் வாழ்வு கதிர் வருகை, வரவேற்கிறோம், அரவணைக்கிறோம், கூடி வாழ்வோம் என்று இருந்தது. மிக உற்சாகம் தருவதாக அவருக்கு இருந்தது. கதிர் தம் பரம்பரை இல்லத்தில் தங்கினார். சில நாட்களிலேயே அவருடைய செல்வம் இழந்த சூழல், குடும்பம் பிரிந்த சூழல், முதுமை பலகீனங்கள் புரிந்து முன்பு நடந்தவற்றை நினைந்து மேலவளவு கிராமமே அனைத்து மக்களுமே அவரின் தேவைகளை நிறைவேற்ற அன்புடன் அக்கறையுடன் பழகி அவரை மகிழ்வித்தனர். நண்பர்களே, நன்றே செய்வோம், நன்றே கிடைக்கும் என்பது பெரியோரின் அனுபவம். இதில் செல்வம் புகழ் எல்லாம் இரண்டாம் பட்சம்தான். இதனையே திருவள்ளுவர் இக்குறளில் வலியுறுத்துகிறார்.
நாம் சிந்திப்போம். மற்றும் ஒரு முறை வேறொரு குரலுடன், கதையுடன், பொருளுடன், கருத்துடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கதையும் கற்பனையானவை. யாரையும் எதனையும் குறிப்பிடுவது அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர் வைத்து தமிழ் சங்கம் வளர்த்த மனங்கவர் முருகனாலால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.